So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கால டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லாஸ்ட் வீடியோஸில் என்ன சொல்லியிருந்தோம்னு பார்த்தலாம். ஸோ லாஸ்ட் வீடியோஸில் எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸில் இங்கே இருக்கிற ஒரு அன்மிட்டிகேட்டட் ஆர்டர் பிளாக்கை நான் வந்து மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த லெவல்ஸுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some upper side momentum, or else markets இது கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some down side momentumங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அண்ட் இன்னைக்கால டெலிகிராம் குரூப்பில் நம்ம கொடுத்திருந்த லெவல்ஸ் வந்துட்டு 24,415 நினைக்கிறேன், to be precise exactly somewhere between இந்த ஏரியாஸில். ஸோ இன்னைக்கான மார்க்கெட்டில் அந்த மாதிரி ஒர்க் ஆயிருக்கா அப்படிங்கிறத பார்த்துடலாம். கொஞ்சம் லோ டைம் ஃப்ரேம் போய்க்கிறேன். ஸோ மார்க்கெட்ஸ் வந்து இங்கே ஓப்பன் ஆனாங்க. ஓப்பன் ஆன உடனே ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் எக்ஸாக்ட்லி நம்ம சொல்லியிருந்த அந்த சோன்ஸில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு பட்டு அங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆனாங்க. I mean down side momentum. And அதுக்கப்புறம் அகெயின் நம்ம டெலிகிராம் குரூப்பில் கொடுத்திருந்த levels which is 24,450 and markets several times அந்த ஏரியாஸ் கிட்ட வந்துட்டு அகெயின் அங்கேருந்து மார்க்கெட்ஸ் ட்ராப் ஆனாங்க. ட்ராப் ஆகி ஆல்மோஸ்ட் 24,300 சம்திங் அந்த ஏரியாஸில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ரிவர்ஸ் ஆனாங்க. பட் இந்த ஏரியாவில் நான் இங்கே ரிவர்ஸில் எதிர்பார்க்கல. நான் ஆக்சுவலி வந்துட்டு இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு ரிவர்சல் கொடுப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்த்திருந்தேன். அதான் நான் நேற்றுக்கான வீடியோஸும் சொல்லியிருப்பேன் I guess. So 24,280 something அந்த ஏரியாஸில் தான் நான் ரிவர்ஸில் எதிர்பார்ப்பேன். பட் ஸ்டில் ஓகே ஃபைன், இந்த ஏரியாஸில் ரிவர்சல் ஆனாங்க. அண்ட் அகெயின் மார்க்கெட்ஸ் இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணி ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் அண்ட் திருப்பி ரீட்ரேஸ்மெண்ட் அண்ட் அகெயின் ஒரு அப்பர் சைடு மொமெண்டம். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம நேற்றுக்கான வீடியோஸோ இல்லை டெலிகிராம் லெவல்ஸை பார்த்து நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் ஒரு 2-3 ட்ரேட்ஸ் எனக்கு ப்ளேஸ் பண்ணியிருக்க முடியும். பேசிக்லி ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற இந்த ஒரு ட்ரேட்ஸு இங்கேருந்து ஒரு 70 to 80 points கிடச்சிருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் இதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் இந்த ஏரியாஸில் ஒரு ட்ரேட் கிடச்சிருக்கும், which is almost ஒரு 100 points. And again markets இங்கே ரீடெஸ்ட் ஆனப்பையும் நீங்கள் ட்ரேட் எடுத்துருக்கலாம், which is almost 130 points. And அதுக்கப்புறம் இந்த பிரேக் அவுட்டில் நீங்கள் இங்கே ட்ரேட் எடுத்துருக்கலாம், which almost 200 points. And அதுக்கப்புறம் இந்த ரீட்ரேஸ்மெண்ட்லேருந்து திருப்பி பை சைடில் நீங்கள் ட்ரேட் எடுத்துருக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் 4 to 5 trades உங்களுக்கு பேன் அவுட் ஆகியிருக்கும் நீங்கள் எந்த சைடில் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கனாலும். ஓகே ஃபைன், நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டி அண்ட் நிஃப்டி எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாபிக்குள்ள மூவ் பண்ணலாம். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அகைன் நான் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் போய்க்கிறேன். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் க்ரூஷியல் ஏரியாஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு இந்த ஏரியாஸில் ஒரு சில அன்மிட்டிகேட்டட் பிளாக்ஸ் தெரியுது. டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸில். ஸோ இந்த ஏரியாஸில் இருக்கிற பிளாக்ஸை வந்துட்டு மார்க்கெட்ஸ் இன்னும் டேப் பண்ணலை. அகெயின் இன்னைக்கான மார்க்கெட்டில் எக்ஸாக்ட்லி அந்த பிளாக்ஸில் தான் மார்க்கெட் ஸ்டாப் ஆகி திரும்பி இருந்தாங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய க்ரூஷியல் லெவல் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா நான் வந்துட்டு இந்த பிளாக்கை சொல்லுவேன். அப்பர் சைடில் இருக்கிற block which comes around 24,900 to 24,750. So கொஞ்சம் பெரிய ஏரியாஸ் தான், ஆல்மோஸ்ட் 150 பாயிண்ட்ஸ் அந்த பிளாக்கே எடுத்துக்குது. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த பிளாக்குக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some upper side momentum, or else markets இது கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some down side momentum.
அண்ட் இவ்வளோ தான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். And then we will move on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட 15 minute chart. So almost நான் பேங்க் நிஃப்டியில் நேற்று கொடுத்த இந்த லெவல்ஸை நான் எதுவுமே பண்ணல, because நான் பேங்க் nifty ட்ரேடே பண்ணுறதில்ல. ஸோ பேங்க் nifty நேற்று என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ கொஞ்சம் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிக்கிறேன். இந்த ஏரியாஸில் நம்ம அகெயின் ப்ரீவியஸ்லி பேசின மாதிரி ஒரு கேப் ஏரியா இருக்குது. ஸோ இந்த கேப் ஏரியாவை மார்க்கெட்ஸ் ஃபில் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது அகைன் 53,100 and sorry 500, 53,500 நம்மளோட குரூஷியல் பாயிண்டாக கொடுத்துருப்போம் இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்பில். அண்ட் நேத்திக்கான வீடியோஸ்லையுமே நான் இந்த பாயிண்ட்ஸை மென்ஷன் பண்ணியிருப்பேன். 53,500 கிட்ட மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணாங்கன்னா நம்ம அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எது வரைக்கும்னா அந்த கேப்பை ஃபில் பண்ணுற வரைக்கும்னு சொல்லியிருப்பேன். ஸோ மார்க்கெட்டில் தான் எக்ஸாக்ட்லி நடந்துருச்சு. Okay fine. நாளைக்கான மார்க்கெட்டில் அகைன் க்ரூஷியல் பாயிண்ட் கேட்டிங்கன்னா நான் இந்த ஏரியாஸை தான் சொல்லுவேன். Because இந்த 850 லெவல்ஸில் நமக்கு வந்துட்டு 4-5 ஏரியாஸ் இருக்குது. ஒன்று அந்த அன்ஃபில்டான கேப்பு, அது என்ன தான் ஃபில் ஆகியிருந்தாலும் still it act as a resistance. And அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியாஸில் ஒரு அன்மிட்டிகேட்டட் பிளாக் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே 2-3 எஃப்இஜிஸும் இருந்துச்சு. டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸ் கிட்ட 2-3 எஃப்இஜிஸ் இருந்துச்சு. அண்ட் ஓவராலாக பார்க்குறப்ப இது இந்த ஹோல் ஏரியாவே நமக்கு வந்துட்டு ஒரு பிளாக் மாதிரி ஆக்ட் ஆகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட், அதோட பிரேக்கர் பிளாக். ஸோ அதனால இதில் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது மார்க்கெட்ஸ் இங்கே திரும்புறதுக்கு. அண்ட் அதனால தான் அங்கே திரும்பிருந்துச்சு. இதை நம்ம நேற்றுக்கான வீடியோஸ்லையுமே கூட சொல்லியிருப்போம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது 53,900க்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா, அதாவது இந்த ஆர்டர் பிளாக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some upper side momentum, or else markets இது கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some down side momentum. So bank நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இந்த ஜோன்ஸ் தான். இதோட கோஆர்டினேஷன் நான் சொல்லிட்டேன், 53,900 to 53,750. So once இந்த ஏரியாவுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some upper side momentum, or else we may expect some down side momentum. And that is for today's video. இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.